இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் 14, 2024, 14/9/2024, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை. உத்திராடம் நட்சத்திரம் இரவு 8:33 வரை. அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். வளர்பிறை ஏகாதசி திதி இரவு 8:43 வரை. அதன் பிறகு துவாதசி திதி. சித்த யோகம். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் கேது சுக்கிரன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. தசமஸ்தானத்தில் சந்திரன் குருவின் பார்வையில், அதனால உங்களுக்கு அலுவல் ரீதியான முயற்சிகளில் அல்லது பேச்சை தொழிலாகவே கொண்டவர்களால் உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாக்கு சாதுரியம் அதிகரிக்கும். உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நான்காம் வீட்டு அதிபதி குருவின் பார்வையில, அதனால உடல் சோர்விலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்குண்டான வாய்ப்பும் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் ஏற்படும். அதாவது உங்களுக்கு கவலைகள்னா வேண்டாத கவலைகள். ஆனால் இந்த கவலைகள் எல்லாத்தையும் சூரியனை கண்ட பனி போல் விலகிறதுக்குண்டான வாய்ப்பை குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. இரண்டாம் வீட்டு அதிபதி களத்திரஸ்தானாதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கிறதன் காரணமாக உங்களுக்கு தவறாக நடப்பவர்களிடமிருந்தோ அல்லது தவறாக நடத்தியவர்களிடமிருந்தோ உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பாக எதிரிகளால் ஏற்பட்ட பண இழப்புகளிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உத்தியோக ரீதியாக வேலை ரீதியாக வளர்ச்சி ஏற்பட்டு அதன் மூலமாக உங்கள் எதிரிகளை, அதாவது தொழில் முறை அல்லது ப்ரொஃபஷனல் எனிமீஸ், ப்ரொஃபஷனல் காம்படிட்டர்ஸ், இவங்ககிட்டேருந்து உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய யோகம் ஏற்படும். அவர்கள் உங்களிடம் தோல்வியுறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை விஷயமாக, குடும்ப தேவைக்காக, உங்களுடைய தாயாரின் தேவைக்காக, தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துக்காக, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். தந்தை வழியில உங்களுக்கு பண வரவு ஏற்படும். 9ஆம் இடத்திற்கு 2ஆம் இடமான 10ஆம் இடத்தில் சந்திரன் குருவின் பார்வையில, அதனால குடும்பத்துக்கு பண தேவைகள், தந்தை வழியில பண வரவுகள் ஏற்படும். சார் எங்க அப்பா இறந்துட்டார் சார், இறந்து 10 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சு, எப்பவோ கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண அந்த ரிலீஃப் பேக்கேஜ் இப்போ உங்களுக்கு வீட்டுக்கு வந்து சேரும். இதனால குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். ரிஷப ராசி. 8ஆம் இடத்திலிருந்து சந்திரன் வெளியேறினது சந்திராஷ்டமம் முடிவடைந்ததுனால ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதே சமயம் தந்தை வழியில அல்லது உங்கள் குழந்தைகள் வழியில ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மாற்றங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு கடுமையான வார்த்தைகள் மூலமாக வியாபாரத்தை செவ்வனை நடத்துவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா பிடிவாத குணம் காண்பிப்பார்கள். அவர்களிடம் உங்களின் குரலை உயர்த்தி பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். எல்லாமே சந்தோஷமா இருக்கும். செயல்பாடுகளில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வியாபார விஷயத்திலோ தொழில் விஷயத்திலோ கடுமையான முயற்சிக்கு பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா குழந்தைகள் விஷயத்தில் மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணை, குடும்பஸ்தர், குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சற்று முன்கோபத்தோட பேசுவீங்க. நீங்க பேசுறதே கொஞ்சம் அதிகாரமா இருக்கும். உங்களுடைய வியாபார விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில குழந்தைகள் விஷயத்துல நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் விலகி தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குருவின் பார்வையில சந்திரன். உங்களை பொறுத்த வரைக்கும் ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சந்திரன் நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு தெளிவா இருப்பீங்க. இன்னைக்கு குரு பார்வையில வளர்பிறை சந்திரன் கஜகேசரி யோகம், உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படும். வழக்குகளில் வெற்றி, எடுத்த காரியத்தில் நல்ல சிந்தனை போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. என்ன நீங்க பேசுறது கொஞ்சம் கோபமா இருக்கும். குறிப்பா அக்கா தங்க இருக்கிறவங்க கிட்ட தான் நீங்க ஜாகிரதையா இருக்கணும். அக்கா கிட்டையும் தங்க கிட்டையும் சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா எப்படியா இருந்தாலும் அவங்க காரியத்தை சாதிச்சுப்பாங்க. இன்று பண விவகாரங்கள் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுதலை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மிதுன ராசி. அஷ்டமஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால அனாவசியமான எண்ண விரயங்களோ அல்லது அலைச்சல்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியான அலைச்சல், தொழில் ரீதியான அலைச்சல், உத்தியோக ரீதியான அலைச்சல், இப்படி எல்லா விஷயத்துக்கும் நீங்க கடினமான உழைப்பின் மூலமாக செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு குடும்ப விஷயத்துல நீங்க சற்று முரண்பட்ட கருத்துக்களை பகிர்வீர்கள் அல்லது முரண்பட்ட செயல்பாடுகளை செய்து குடும்பத்தினரின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படுகின்ற நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம், பதட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். நீங்க யாருக்கிட்ட வேணா கத்துங்க, ஆனா வீட்டில் இருக்கிற அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ கோபப்பட்டு பேசுவதை தவிர்ப்பது நல்லது. சக பணியாளர்கள் அல்லது வாழ்க்கை துணை உங்கள் கோபத்தை தாங்குவதற்கு பாத்தியதைப்பட்டவர்கள். ஆனா உங்களுடைய தாயார்கிட்ட மட்டும் கோபப்பட்டு பேசிடாதீங்க. அதே சமயம் உங்களுடைய உத்தியோக ரீதியான மாற்றங்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில குழப்பங்கள், அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதட்டத்திலேயோ முன்கோபத்திலேயோ சில தவறான டேட்டாவை ஷேர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு உங்களுடைய ஆஃபீஸ் விஷயத்துல. அதனால உங்க பேர்ல ஒரு சின்ன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. மேல் அதிகாரிகள் இதை பெருசுபடுத்த மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்கள் தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அறிவார்த்தமான செயல்பாடுகளை வெளிப்படுத்தினால் நன்மைகள் ஏற்படுகின்ற நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தூக்கமின்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கமின்மை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலை விஷயமா அலைச்சலை சந்திப்பீங்க. வெளியூருக்கு போக வேண்டிய டிராவல் சூழ்நிலை இருக்கு. ஆனால் டிராவலுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்ஸ் உங்களால் பண்ண முடியாது. கடைசி நேரத்தில் ஸ்கிப் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனை கூட இருக்கும். அதாவது இழுபறி நிலைமை இழுக்கக்கூடிய சூழ்நிலை, மன உளைச்சல் ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்கும். பண விவகாரங்களில் உங்களுக்கு எதிர்பார்த்த வருமானத்தில் தொய்வு ஏற்படும். அதனால உங்களால் ஈஸியாக செலவு பண்ண முடியாது. பணக்குழப்பம், மனக்குழப்பம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான குழப்பமான நாள். கடக ராசி. ராசிநாதன் குருவின் பார்வையில சப்தமஸ்தானத்தில் இருக்கிறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. பொதுவாக ஏழாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும், குறிப்பாக சனியோ செவ்வாயோ இருந்தால் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் இப்ப சந்திரன் அங்க வந்து ஏழாம் இடத்துக்கு குரு பார்வையில் இருக்கிறது உங்களுக்கு நல்ல நண்பர்களை அறிமுகப்படுத்துவதற்குண்டான சூழ்நிலை அமைச்சு கொடுக்கும். உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாத வகையில் இருக்கும். நீண்ட நாட்களாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸ்னு சொல்லலாம், 2022 செப்டம்பர்லேருந்தே உங்களுக்கு பணப்புழக்கம் வருவதில் தாமதம் ஏற்படுதல், பணப்புழக்கத்தினால் அவமானம் ஏற்படுதல், உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படுறதுன்னு ஏகப்பட்ட சிக்கலை சம்பாதிச்சுட்டு இருந்தீங்க. இப்போ அந்த சிக்கல்லேருந்து ஒவ்வொரு நூலாக ரிலீஸ் ஆகிறதுனால உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஆரம்பமாகிவிட்டது.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள், குறிப்பா உங்களுடைய வியாபாரம், குடும்ப கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிக்கனியை சுவைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல திருமணமாகி வெகு நாட்களாக பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்குள் மன வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகள் இன்று ஒரு பொதுவான நபரின் மூலமாக எடுக்கப்பட்டு அதனால் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானமா பேசினா காரிய வெற்றி ஏற்படும். அதனால உங்களுக்கு இன்று நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் எதிரிகளுக்கு தொல்லை ஏற்படுகின்ற சந்தோஷமான நாள். அதாவது உங்களுடைய எதிரிகளுக்கு அவர்களுடைய எதிரிகளால் ஏற்படக்கூடிய சஞ்சலம், அதனால உங்களுக்கு சந்தோஷம். இதன் காரணமாக உங்களுக்கு நட்பு, புதிய நண்பர்கள் அறிமுகமாகிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அலுவலக ரீதியாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இடமாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். சுய தொழில் செய்பவர்கள் சொந்த தொழிலுக்காக இடம் வாங்கக்கூடிய யோகமும் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்களுக்கு நண்பர்களால் சில ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறிவுபூர்வமான பேச்சுக்கள் உங்களுடைய வார்த்தைகளால் வெளிவருவதன் காரணமாக உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை, குடும்ப சந்தோஷம் அதிகரித்தல், குடும்பத்துக்கு தேவையான பண வரவுகள் அதிகரித்தல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான வாய்ப்பு இருக்கு. இன்று பணபலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முடிவுகள் எடுத்து அதன் மூலமாக உங்க குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல குழப்பம் ஏற்படுத்தியவர்களின் செயல்பாடுகள் அல்லது உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். என்ன கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்படும். கொஞ்சம் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய வார்த்தைகளால் வெற்றிகள் கொள்ளக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கும். ஆனால் அதே சமயம் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இனிமையான வார்த்தைகள் மட்டுமல்லாமல் திடமான வார்த்தைகளை பயன்படுத்துவதன் மூலமாக உங்கள் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அறிவார்த்தமான செயல்பாடுகள் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அபிஷியல் எனிமிட்டிஸ் அல்லது ப்ரொஃபஷனல் எனிமிட்டிஸ் இருந்ததுன்னா அவங்க கிட்ட இன்னைக்கு சாதுரியமா பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், அதாவது ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை பார்ட்னர்ஷிப்லேயோ இருக்கீங்கன்னா அவர்களுடன் இன்று வாக்குவாதம் ஏற்பட்டுனா கூட அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தான் வாக்குவாதம் ஏற்படும். உங்களுடைய அறிவை பயன்படுத்துவதன் மூலமாக உங்களுடைய தொழில் விருத்திக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். கன்னி ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன் குருவின் பார்வையில இருக்கிறது ஒரு பெரிய மலர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பா குழந்தைகளால் மன நிம்மதி, சந்தோஷம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று வம்ச விருத்தி சார்ந்த செய்திகள் மன நிம்மதியை தரும். தாயார் அல்லது தந்தை மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா தாயார் மூலமாக சொத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. 4ஆம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை, பூமிகாரகனின் பார்வை, பூமி லாபம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். குறிப்பா உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள் அல்லது செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன உளைச்சலிலிருந்து வெளிவரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய ஆன்மீக தேடல்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில சில ஆலோசனைகள் கிடைப்பதற்கும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகள் வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. கடுமையான பணிச்சுமை காரணமாக உடல் சோர்வு ஏற்படுமே தவிர பெருசா கெடுபலன்கள் இல்லை, ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படாது. என்று உங்களுக்கு உழைப்பின் வளர்ச்சியில் சந்தோஷம் அதை அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். துலாம் ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன். தொழில் சிறக்கும், உத்தியோக மேன்மை, வியாபார அனுகூலம், ஆரோக்கிய முன்னேற்றம், தாயாரின் ஆரோக்கியத்திலும் வளர்ச்சி, சொந்த வீடு வாங்குதல் அல்லது வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படுதல், வியாபாரத்தில் முன்னேற்றம், உங்களுடைய உத்தியோக ரீதியான உழைப்புக்குண்டான ஊதியம் உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் வேண்டாத பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த தீர்வுக்குண்டான வழிமுறைகளை செவ்வனே செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தினரின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு தேவையில்லாத சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் அதை சமயோஜிதமாக செயல்படுத்தி எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய உத்தியோக ரீதியான அல்லது உழைப்பு அல்லது உங்களுடைய வியாபாரம் சார்ந்த முதலீடுகளுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாபஸ்தானத்துல சூரியன் புதன் சேர்க்கை, சனியின் வக்கர பார்வையில அறிவுபூர்வமான செயல்பாடுகள் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருடனான மனஸ்தாபம் அல்லது தாயாருடனான வருத்தங்கள் விலகுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
விருச்சிக ராசி, இன்று உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்ற, வருமானத்தை ஈட்டக்கூடிய வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நற்செய்திகள் வரும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கடின உழைப்புக்குண்டான வருமானம் மட்டுமல்லாமல் கடின உழைப்புக்குண்டான அங்கீகாரமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாபஸ்தானத்துல சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்காரு. மூன்றாம் இடத்துல சந்திரன் குருவின் பார்வையில. இதன் காரணமாக இந்த இரண்டு அமைப்பும் உங்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்தும். அல்லது உங்களுடைய பிசினஸ்ல யாராவது இன்வெஸ்ட் பண்றதுக்கு தயாரா இருப்பாங்க. இத்தனை நாளா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா கிட்டயோ அண்ணங்கிட்டயோ இல்லை கணவர்கிட்டயோ இல்லை மனைவி கிட்டயோ நீங்க கடன் கேட்டு செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நபர், ஒரு நல்ல நண்பர் பண உதவி செய்யறதுக்கோ அல்லது உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்யறதுக்கோ வாய்ப்பை தேடி கொடுப்பாரு. அதன் மூலமாக வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவு திறமையை தரக்கூடிய, அறிவை வளர்த்து கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய அறிவுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானத்துல சூரியன் புதன் சேர்க்கையின் காரணமாக, புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக அறிவை பயன்படுத்தி தொழில் செய்பவர்களுக்கு வெற்றி நிச்சயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பின் மகிமையை உணரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உழைப்பின் காரணமாக சம்பாத்தியம் அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும். ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் சிறக்கக்கூடிய யோகமான நாள். தொழில் மட்டும் இல்லைங்க, செல்வாக்கு அதிகரிக்கும், பண வரவு, தனலாபம், திரவிய லாபம், உங்களுக்கு அந்த அறிவு திறனை வளர்த்து கொள்வதற்கும் அறிவுத்திறனை பயன்படுத்தி உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பெரிய சந்தோஷ செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி, இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல வளர்பிறை சந்திரன் குருவின் பார்வையில, சப்தமஸ்தானத்துல செவ்வாய். இன்று உங்கள் எதிரிகளிடமோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களிடமோ சுப வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக குடும்ப சந்தோஷத்தை நிலைநாட்டக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். தொழில்துறை மட்டுமல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் கடன் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயத்திற்காகவோ அல்லது உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளுக்காகவோ பேங்க் லோன் இல்லாட்டி பிரைவேட் ஃபினான்ஸ் ஏதாவது அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா, MSME loan, எந்த லோன் ப்ராசஸ் பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு அது சாங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பண வரவு, பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலா 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் பதவி இழப்பு ஏற்படணும். ஆனா இப்ப சுக்கிரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால, நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு பதவி உயர்வு கிடைத்து அதன் மூலமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த வீடு வாங்கும் யோகமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக குடும்பத்தில் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். இதனால குடும்பத்தில் நல்ல வார்த்தைகள் பேசுவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். தந்தை மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லோருமே இன்னைக்கு உங்க குடும்பத்துக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில செயல்படுவாங்க. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். மகர ராசி. ராசியில சந்திரன் இருக்காரு, அதுவும் குரு பார்வையில. குழந்தைகள் விஷயத்தில், உடன்பிறப்புகள் விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இருக்காது. குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சில முன்னேற்றமான முயற்சிகள் வெற்றியை தரும். சில மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க 5ஆம் இடத்திற்கு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்கு குரு மற்றும் சனியின் பார்வை இருக்கு. அந்த உங்களுடைய 11ஆம் இடம் உங்க குழந்தைகளுடைய களத்திரஸ்தானம், ரிலேஷன்ஷிப் இடம். அதனால கொஞ்சம் அந்த குழந்தைகள் விஷயத்துல நீங்க கவனமா செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு அவர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள், குடும்ப உளைச்சல்கள்லாம் விலகிறதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டு தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகள் செயல்படுத்தக்கூடிய எதிர்மறை செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா மாறுறதுக்கு நீங்க சமயோஜிதமா செயல்படுவீங்க. அவர்களுடைய அறிவுத்திறமை உங்களுக்கு எதிரே மண்டியிடக்கூடிய யோகம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன நிறைவு தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற, குழப்பங்களுக்கு தீர்வு தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய அறிவுத்திறமை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அல்லது ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா 6ஆம் இடத்துல நட்சத்திரநாதன் செவ்வாய் இருக்காரு. 5ஆம் இடத்து குரு பார்வையில 6ஆம் இடத்து செவ்வாயின் 8ஆம் பார்வையிலும் சந்திரன் இருக்காரு. இதன் காரணமாக உங்களுக்கு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட, கடனினால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். கும்பராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனா அது குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால சந்தோஷ அனுபவங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு தரக்கூடிய நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த நற்செய்திகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நிதானத்துடன் செயல்பட்டால் நன்மைகள் ஏற்படும். அப்படி இல்லை, நிதானம் தவறினால் குழப்பங்கள் அதிகரிக்கும். வளர்வரை சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால அயல்நாட்டு தொடர்பான செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட குழப்பங்களின் காரணமாக அல்லது மனஸ்தாபங்களின் காரணமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகள் உங்களுக்கு குடும்ப சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதியின் பார்வையில சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுப செலவுகள், குடும்ப செலவுகள் ஏற்படுகின்ற நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அயல்நாட்டு தொடர்புகள் மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்சில் ஏதாவது பணம் வர வேண்டியது பாக்கி இருந்ததுன்னா அந்த பண வருமானம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சில நல்ல மாற்றங்களை கொண்டு வருவீர்கள். நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில இருந்த உங்களுடைய பண விவகாரங்கள் அல்லது பூமி தொடர்பான விவகாரங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்படும். அயல்நாட்டு தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் உங்களுடைய தொழிலை திறம்பட செயல்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படும். சொந்த வீடு வாங்குறதுக்கோ, சொந்த வீட்டில் முதலீடு பண்ணிருந்தீங்க, அது பேர்ல மார்ட்கேஜ் லோன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த மார்ட்கேஜ் லோன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நல்ல மாற்றம் ஏற்படும்னா உங்களுடைய பணத்தை ஒரு நல்ல இடத்துல முதலீடு செய்வதற்கு வாய்ப்புகள் அமையும். இதன் மூலமாக உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை ஏற்படும். மீன ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன் மூன்றாம் இடத்து குருவின் பார்வையில உங்க கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவத்துல நீங்கள் செய்த சில தவறான முயற்சிகள்ல தடுமாற்றம் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த கௌரவத்தை பாதுகாப்பதற்குண்டான முயற்சிகள்ல உங்களுக்கு சகோதர சகோதரிகள் மட்டுமல்லாமல் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பும் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். அதாவது உங்க வீட்டை தவிர மற்றவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்க. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆகாது. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் மேல கடன் ஏறுதுங்கிறத கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் பாதிப்புகள் இல்லாத வண்ணமாக இருக்கும். முடிந்தவரை நிதானத்துடன் செயல்படுகள். உங்களுக்கு இன்று நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த செல்வாக்கை காப்பாற்றிக் கொள்வதற்கான முயற்சிகள்ல குடும்பத்தாரின் உதவி லாபத்தை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வண்டி வாகன சேர்க்கை, குழந்தைகளின் வளர்ச்சி, குடும்ப சந்தோஷம், இப்படி எல்லாமே நல்லது நடக்கும். ஆனால் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் அப்பப்ப சஞ்சலம், உடல் உஷ்ணம், வயிறு உபாதை போன்ற சங்கடங்கள் ஏற்படுறதுனால தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் ஏற்பட்டாலும் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு கௌரவம் மற்றும் மரியாதை கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.